திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இப்போ கும்ப ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பழங்களை பத்தி பார்க்கலாம் கும்ப ராசி அப்படின்னாலே எல்லாருமே பயக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் ஏன்னா உங்க ராசிக்குள்ள சனி பகவான் உட்காந்துருக்காரு அது வக்ரமாகி வேற கோபம் வக்ரம கோபம்னு நிறுத்தும் கோபமாகி உட்கார்ந்து வக்ர பார்வை அப்படிங்கிறது அப்போ இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் பயப்படாதீங்க அனுபவமே மிகப்பெரிய ஒரு ஆசான் எல்லாருக்குமே ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் அறுபது வயசு அப்படின்னா நாற்பது வயது வரை நாற்பது வருஷம் அதாவது அறுபது வயசு ஆயுட்காலம்னா நாற்பது வருஷம் சனி பகவான் நம்மளுடைய தொடர்பில் இருப்பார் கேலரி சனியோ அஷ்டமசனியோ கண்ட சனியோ சனி திசையோ சனி குத்தியோ கோச்சாரப்படி சனி பகவான் மாறுவதோ இதில் எல்லாத்துலேயுமே நாற்பது வருஷத்தை நம்மளை டேக் ஓவர் பண்ணிக்குவார் அந்த நாற்பது வருஷ அனுபவத்தில் தான் நமக்கு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த இருபது வருடம் இருக்கும் இல்லைங்களா அதில் நமக்கு ஒரு சிலையாக நம்மளை செதுக்குவார் அப்படிங்கிறத உண்மை இது எல்லாருக்குமே நடக்கக்கூடியதா அப்போ ஜென்ம சனியாக இருக்கும்பொழுது சனி சந்திரன் மைண்டை தான் ஃபஸ்ட் அஃபெக்ட் பண்ணும் தாய் வழி உறவுகள் மூலமாக பிரச்சனை தாய் மூலம் ஏதாவது பிரச்சனை இதெல்லாமே நிறைய நடக்கும் ஸோ கொஞ்சம் கவனமாக மைண்ட் ரீதியாக கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயலாற்றும் பொழுது கண்டிப்பாக நன்மையும் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை உண்டு அடுத்து உங்களுடைய ராசிக்கு மூணு மற்றும் பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் செவ்வாய்க்காருங்க அஞ்சாம் வீட்டில் போய் நிற்கிறார் மூணுக்குடையவர் ஐந்தில் இருந்தால் முயற்சி கை கொடுக்கும் காரிய ஜெயங்கள் உண்டாகும் சகோதரர்கள் மூலமாக ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும் அப்போது அவரே உங்களுக்கு பத்தாம் அதிபதியும் ஆகிறதுனால தொழில் வளர்ச்சி உண்டு உங்களுடைய தொழிலை உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை இணைத்து செய்யலாம் இப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார் பத்து அஞ்சு தொடர்பு தொழிலில் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி தொழில் மூலமாக நல்ல அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த மாதம் நீங்கள் பெறுவீங்க அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் நாலுன்னா தாய் ஒன்பதுன்னா தந்தை இந்த சுக்கரன் இங்கே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீசமாகிறார் அப்போ பதினெட்டாம் தேதி வரைக்கும் தாய் தந்தையை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ அல்லது அவர்கள்கிட்ட ஏதாவது ஒரு வம்பு வழக்குகளை செய்கிறதோ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடும் அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் இந்த சுக்கரன் இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா வீட்டில் மூல திரிகோணமாக ஆட்சி பலம் பெற்று வருகிறார் அப்போது உங்களுடைய பிளானிங் அம்மாகிட்ட உதவி வாங்குறது அப்பாகிட்ட ஏதாவது கேட்குறது புதுசாக மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு இடம் விற்கிறது வாங்கிறது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் உயர்கல்வி ஒன்பதாம் இடம்னா உயர்கல்வி ஒரு குருவை போய் பார்க்கறது ஒரு இறைவனை போய் தேடி தேடுறது இந்த மாதிரி விஷயங்களே ஒன்பது அப்போது இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே இதையெல்லாம் எல்லாம் வைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இதில் நீங்கள் எத்தனை முயற்சி செய்தாலும் நடக்காது பதினெட்டுக்கு மேலே இந்த சுக்கரன் இந்த துலா வீட்டுக்கு வரும்பொழுது செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்காக கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் ஏழாம் வீட்டில் இருக்கார் அஞ்சு கூடிய ஒரு ஏழாம் வீட்டில் இருந்தால் குழந்தை சார்ந்த விஷயங்கள் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை மழலை வரலாம் அல்லது குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் குழந்தை சார்ந்த விஷயத்துக்கு ஆப்ரேஷன் செய்கிறது ஏன்னா அஞ்சுனா உங்களுக்கு குழந்தை அங்கு இருக்கும் பொழுது அப்போது குழந்தைக்காக ஆப்ரேஷன் பண்ணுறீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்படும் பொழுது நல்ல வரண் தேடி வரும் அதிர்ஷ்டமான வரண் தேடி வரும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே முற்றிலும் உண்மை இந்த காலகட்டங்களில் குலதெய்வ எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ அவரே எட்டாம் அதிபதியாகி ஏழில் மறையும் பொழுது கணவன் வனைக்கில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டு அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் ஏதாவது ஒரு சின்ன ஏமாற்றம் ஒரு மனரீதியாக பேச்சாள நிறைய பிரச்சனைகள் ஏன்னா ரெண்டுல ராகு இருக்காரு இல்லையா அப்ப இயற்கையாக பேச்சாள பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தையை சார்ந்த விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் குலதெய்வங்கள் இது எல்லாமே சூப்பர் அதே போல பதினெட்டாம் தேதிக்கு மேலே உங்களுடைய காரியங்கள் எல்லாமே ஜெயமாவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தசாவுதி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம் ஸ்ரீ நரசிம்மத்வி சரணம்